அம்மா என்று அழைப்பது சின்னஞ்சிறு வயதிலுடைய தாயை பார்த்ததே கிடையாது. உன்னையும் தாயாக நினைத்திருந்தேன். எங்களை எல்லாம் விட்டு பிரிந்து விட்டாயே அண்ணி.
அம்மா செத்துட்டேம்மா. நான் போய் கூட்டின்னு வரத்துக்காண்டி போயிட்டேம்மா. எவா போல எவா போல ஐயோ வாய் போய் வித்துக்குன்னு வரு கள்ளங்கவரை இல்லாத என்ன துட்டு இல்லைன்னு கேட்டா எடுத்து கொடுப்பேம்மா. ஆனா என் மூஞ்சி பார்த்துட்டாமா நீ தரல, என்னன்னு தெரியலம்மா தெரியலம்மா தெரியலம்மா. அம்மா எல்லாம் என்னால தம்பா என்னால தம்பா.
உங்களாலையா
ரெண்டு வாய்ப்பை திருடி சாப்பிட்டு ரெண்டு குடும்பம் போடு போச்சம்மா போடு போச்சு. ஏம்மா ஏன் என்கிட்ட சொல்லாம செத்துட்ட? இந்த பூமியில வாயத்தை புடிக்கலையா? இல்ல உன் ஒன்னங்கார ஏன்னா சேஞ்சு போடுவான்னு அவனுக்கு கஷ்டத்து வைக்க கூடாது செத்துட்டியா? ஏமா ஏமா ஏ இனிமே வாய் பயத்து போய் நான் யார்கிட்ட மாத்திட்டு சாப்பிடுவேன்? யார்கிட்ட சாப்பிடுவேன்? சொல்ல மாட்டியா? பேச மாட்டியா? நான் இனிமே யார்கிட்ட போய் திருடி சாப்பிடும் பாத்து நான் எப்பவுமே துட்டு ஊத்தி சாப்பிட்டது கிடையாதுப்பா, சாப்பிட்டது கிடையாது.
துட்டு கொடுத்து சாப்பிட மாட்டியா?
ஆமா அம்மா, அடுத்த பிறகு நீ தான் வாய் வைக்கணும், அதை நான் திருடி சாப்பிடணுமா?
அப்போது பணத்தை கொடுத்து சாப்பிடுவேன்.
எப்பவுமே நான் துட்டு குத்து சாப்பிட்டது கிடையாது, சாப்பிட்டது கிடையாது.
ஆமா, இதற்கெல்லாம் காரணம் யாரு?
வா வா, இனிமே நீ என்னமா பண்ணுவ?
என்னுடைய தங்கை அழித்து விட்டார்கள் பாவிகள்.
நீ சாப்பாட்டுக்கு என்னமா பண்ணுவ? கோயில் போய் வாய் போய் வித்துன்னு வந்து போடுமே, நீ உக்காந்துக்கினே சாப்பிடுவேப்பா சாப்பிடுவேப்பா.
மாமாவுக்கு நான் இருக்கிற ஐயா,
பாசத்தோடு வளர்த்த என்னுடைய தங்கை
இனிமே யாரு உனக்கு சாப்பாடு?
நான் இருக்கிற ஐயா எங்க மாமாக்கு
ஐயா ஐயா, இவன் காரணம் யார் தெரியுமா?
காரணம் யாரு?
உங்க அண்ணன் அந்த தேவடியாளன் தான்.
அந்த சதிகால் இருவர் எங்க?
அந்த தேவடியா செத்துட்டா.
என்ன
ஆமா, இந்த அம்மா தான் குத்திட்டாங்க.
செத்துட்டானா?
அதனால தான் அவன் குத்திட்டான்பா.
இந்த படுபாவி எங்க இருக்கிறான்?
நான் பார்த்துட்டான். யாரா அவனா? அவனுக்கு நாட்டை முடி சூட்டி போறானா? முதல்ல நாட்டை காப்பாத்துங்க.
ஆமா, எங்க அண்ணன் சாகும் போது நீ பார்த்திருந்தியா?
ஏ பார்த்தம்பா, தாத்தா என்ன குத்தி இருப்பாங்களே, உங்ககிட்ட வந்து உண்மையை சொல்லிட்டேன்ப்பா.
போய் தடுக்க வேண்டியதானா பாவி? அப்புறம் இந்த ராஜ மரியாதையோட அடக்கலை செய்ய வேண்டும்.
ஆகட்டும்பா,
அந்த சதிகாரனை இப்போதே ஒரு கை பார்க்கிறேன்.
ஆகட்டும், போ போ போ.
வாருங்க மாமா.
இந்த நாட்டை எப்படியாவது மணிமுடி சுட்டிக் கொள்ள வேண்டும் என்று ஷபாஸ் நான் நினைத்தால் போல் விமலாவும் நடத்தினார்.
பகிரிக்கு பகிரி ராஜா பக்கத்துல வஜர ரோஜா, பகிரிக்கு பகிரி ராஜா பக்கத்துல வஜர ரோஜா. டேய் டேய், ஏன்டா நீ எப்படி பிறந்தன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சுடா.
டேய் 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 டேய்
டேய், இந்த நாட்டு பெரிய இளவரசன் பார்த்தேன், கட்சியில பார்க்க போனா நீ கலப்பு திருந்ததுக்கா?
படுபாவி, டேய் டேய்
டேய், ஒரு தேவடியா எனக்கு வந்த நீ. டேய் தேவடியாக்கு பிறந்தவங்க வந்து ஆட்டாடுறியா?
டேய் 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 டேய், எவருக்கும் தெரியாத ரகசியத்தை படுபாவி ஒட்டு கேட்டாயே வீரபஞ்சகரே.
டேய் கேட்டுட்டா, நீ எங்க இருந்து பிறந்த, எங்க இருந்து வந்த, இங்க எங்க சேர்ந்த தெரிஞ்சு போச்சுடா. டேய் மக்கா ஓய் டேய் ஓட்ட போட்டுக்கணும் வாயா.
டேய் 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 டேய், எத்தனை லட்சம் வேண்டுமானால் வேண்டிக்கொள், இந்த நாட்டை நான் எழுத வேண்டாம்.
யாருக்கு லட்சமா? இனிமே எனக்கு தேவைடா.
டேய் டேய்
நான் ஏன்டா ஜால்ரா அடிச்சு போய்க்கணும், அடிக்கிற அடிச்சு மாட்டேன்டா. டேய் எனக்கு அதெல்லாம் தேவையில்லடா.
வாணாடா, டேய் வாணாடா, வாங்கடா.
வராங்கடா வந்தாங்க ஓடுங்க.
நம்பாதே, உன்னை ஏமாற்றும் நீ காணும்
டேய்
அறிவை நீ நம்பு,
டேய்
பொய்யே சொல்லாத.
டேய்
டேய் நான் சரி பாயோ.
டேய் அப்பா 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 டேய் டேய், உன் அண்ணன்டா, அப்பா அண்ணன்டா.
எங்க எங்கடா அண்ணன்? எழுந்துடுறா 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 எழுந்துடுறா
டேய் டேய் டேய், அப்பா எழுந்துடா.
டேய் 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 இங்க பாருடா, உன் துணி பாடுறாங்க பாடுறா. பாப்பா நீ ஏத்து மாமா கீழே போட்டுக்கோ. இந்த வாட்சிங் போக சொல்ல அமைச்சின்னு போவீங்களா, அங்க போட்டுக்காத.
ஏய் துணியாடா முக்கியம். ஏய் ஏய்
ஏய் எழுந்துடுறா
ஆ நீ தான் வீட்டுக்கு
ஏய்
எழுந்துடுறா.
எடுத்து போ.
எங்கடா
ஓ எத்து மாமா, நான் நான் தண்ணி தானா சோப்பு எடுத்து வச்சுக்கோ.
அப்பா அப்பா, டேய் அண்ணன் என்று வராமல் சாக்கை எடுத்து வேட்டையாடுகிறாயே.
பணம்
இப்பதான் தெரியுதா தம்பி?
ஐந்து வயதில் பத்து வயதில்
அண்ணன் தம்பி தங்காளி
அது கூட வேணான்னு போட்டா ஏம்பா, அது கூட வேணான்னு கடாச்சு.
எதிராளியாக வேண்டாம்.
நான் தடிக்குதாம்பா
ஏய் தோச்சு எத்தனை நாள்ரா
ஏன்னா தோச்சி எடுத்துன்னு வாய்.
டேய் டேய் அப்பா
அது? எத்தனை நாள்ரா அது?
இந்தப்பா அந்த வாஷிங் பண்ணுமா
தோச்சு
அப்பா, டேய் டேய் படுபாவி,
பண்ண போறாரு பாரு, வாஷிங் பண்ணுத. ஹலோ
உன்னை அடிக்கிறதுக்குன்னே ஒருத்தர் வந்திருக்கிறாரு.
உங்க ஆள் வாஷிங் பண்ணத.
யாரு
அங்க பாரு எங்க மாமா.
யாரு?
இதோப்பா
மாமா மாமா
டாபர் மாமாவா?
இதோப்பா சீரும் சிறுத்தை வருகிறது, வாயில புலி வருகிறது, வேங்கை வருகிறது.
டேய்
என் பேரு படையப்பா, இரவு படை சும்மாது உள்ளதடா இரவு படையப்பா படையப்பா போ.
பண்ண மாட்டேன்.
பாவி, என்னுடைய தங்கை பாரு, பிச்சை அடிக்க போறான் பாரு ஆளு.
வாழ்க்கையே அழித்து விட்டாடா பாவி. நாங்க என்ன உனக்கு துரோகம்?
அவன் தலையெழுத்துடா.
யாருக்கு தலையெழுத்தா?
யாருக்கிட்ட வச்சு
டேய் தம்பி போடா.
என்னுடைய தங்கச்சி யாருக்கு தலை தலை
எங்க
டேய் டேய் இவன் என்னடா?
யாருக்கு தலையெழுத்தா? ஏய்,
அடிப்பா, நல்லா அடிப்பா.
டேய் ஆம்பளை மாதிரி ஆடுறா.
ஏய் நல்லா தானே
அப்ப நான் என்ன பொம்பளையா அடிக்கிறேன்?
இவன் எப்படி அடிக்கிறா?
அடிக்கிறாப்ல.
பொம்பளை
டேய் என்னடா அடிக்கிறா?
போடு.
டேய் நல்லா அடிடா.
ஆஹா, அவன் உதவாரு பழுக்குதா, உதவாங்க.
டேய் என்னடா இப்படி இப்படி நல்லா
டேய்
உள்ளுக்குள்ள கண்ணு கலங்குதுடா,
ஆம்பளை மாதிரி அடிடா.
குமுறு
எனக்கா?
கண்ணு கலங்குதுடா பாய், கண்ணு கலங்குதுடா.
டேய் எதையும் தாங்கும் இதயமடா.
எவ்வளவு அடிச்சாலும்
பல உதிரங்களை பார்த்து பார்த்து முறுக்கேறிய உணவு எதற்கு வந்தா சிங்கமடா.
என்ன கோழி இறக்குறத வேலை செஞ்சு
அது கண்ணு கலங்குதா?
ஆம்பளை மாதிரி
ஏங்க இளவரசியா, ஹலோ, உனக்கு உண்மை
ஆம்பளை
என்னடா அடிக்கிறீங்க?
தெரியுமா?
எவ்வளவு தானே அடிக்கிறது உன்ன?
இது ஹலோ தம்பி பிரதர், சொந்த அண்ணன் கிடையாது, தூக்கி வளர்த்துவான்.
டேய் அவன் பொய் சொல்றான்.
ஏய் இரு இரு.
ஏய் வாடா.
டேய் இல்லை,
ஆ யாரோ டுபாக்கூருக்கு பிறந்துக்கிறான் அவன்.
தூக்கி வளர்த்தவனா?
டேய் இல்லடா, அவன் பொய் சொல்றான்டா.
அவன் தான் சொன்னான், நான் கேட்டேன்.
டேய்
அவங்க இத்தாலில இருந்து வராங்களா
அப்ப உங்க அப்பா அம்மா யாரு?
டேய் அவன் அவன் குட்ட கலைக்குடா.
தெரியல, அவங்க அம்மா தேவையான்னு நினைக்கிறேன்.
வாடா.
இத்தாலி நாட்டுல தக்காளி வியாபாரம் செய்துட்டு அங்கிருந்து ஓடி
போடு குட்டை கலக்கிறான், உலகிறான்.
அம்மா
போடு குமுறு
ஓடி வந்துட்டு என்னடா
போடு.
அப்பா நீ
நவுத்து
வலிக்குதா? துட்டு துட்டுமா துட்டு.
ஆம்பளடா.
ஆ, ஓனரா இருந்தா வாங்க மாட்டேன். கீழே போடுறான், கீழே போடுற கைய போடுற கை
டேய் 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 டேய்
கைத்துல அட்றா அட்றா நான் அடிப்பா கல்லட்றா.
கழுத்துல.
நய வஞ்சகனே,
சிவாஜி ஒரு படத்துல அடிச்சு பூ எடுப்பா தெரியுமா? என்ன பசங்க நாளா படம் பார்க்காதாளா?
நான் இருந்தா டேய் டேய், உன் கல்லில் இருக்க பூவை நான் அடிக்கிறேன்.
உன்னை அடிக்கிறதுக்குன்னா ஒருத்தர் வராங்க,
யாரா நானா பொம்பளையா நான் பூ வச்சுக்கிட்டியா?
வா.
உன்னை அடிக்கிறதுக்கே ஒருத்தர் வராங்க.
டேய்
யாரு?
என்னுடைய காதலி.
நம்ம பண்ண
டேய் டேய் போடா.
ஏ இரு இரு இரு, இங்க வா இங்க வா.
ஒரு வாய் பையன்.
உன் காலு மேல பட்டுது முதல்ல உன்னதான் அடிக்கணும்.
இல்ல அவன் தான் துட்டு நூறு ரூபா கொடுக்க தம்பி.
ஏய் ஏய்
ஒரு ஓனரா இருந்தாலும் இது போல நூறு ரூபாய் கொடுத்து அடி
டேய்
இதோ பார், ஆட்டுக்கார அலுமேல் வருகிறது.
வாங்குற மாதிரி யார் எதுக்கு? அங்க பாரு, யாரு இங்க பாரு, என்னுடைய காதலி.
யாரு யாரு? நம்ம பண்ணா. ஏய், உனக்கு எனக்கு சப்ஜெக்டே இல்லை.
நம்ம பண்ணிட்டு நான் சொன்னேன்.
நான் என் தம்பிகளை பேசிருந்தேன். ஏய்,
கை
ஏய் இல்ல பொட்டிக்கார் பொட்டிக்கார்.
என் தம்பிகளை பேசுறேன்.
என்னடா பாரு அப்படியே
அனிதா அனிதா அனிதா
ஆஹா, அவனுக்கு வலி ஏத்துக்கிச்சு.
வாடா.
அனிதா அனிதா, உன்னை பார்த்த உடனே
கரெக்ட் இல்ல வலி ஏத்துக்கிச்சு.
அடித்தா அடித்தா அடி யார வர்றேன்னா
அனிதா, மழை பெய்தால் பூமிக்கு சந்தோஷம், சூரியன் உதித்தால் சந்திரனுக்கு சந்தோஷம், உணவை கண்டால் பசிக்கு சந்தோஷம்.
இல்ல உன்னை பார்த்தோன்னே
இந்த அனிதாவுக்கு I love you சொன்னால் ராஜபாண்டிக்கு I love you
ஐயோ வாங்க மாட்டேன்றா. ஐயோ
உன்னை
nadagam.
வாடா
பார்த்த உடனே ஒரு கவிதையா வருது.
செல்லம் செல்லம், மறக்க மனம் இருந்தால் மறந்திருப்பேன், இருப்பது ஒரு மனம், எப்படி மறக்க முடியும்?
அவனுக்கு வலி.
வாடா அப்படியே
அனிதா, உன்னை பார்க்க பார்க்க என் மனம் எப்படி தெரியுமா இருக்கிறது?
எப்படி
ஆனந்தம் வந்ததடி ஆனந்தி உன்னாலே.
வந்ததடி ஆனந்தி.
ஆனந்தம் வந்ததடி ஆனந்தி உன்னாலே. ஆனந்தம் வந்ததடி ஆனந்தி உன்னாலே. மேலான கையிலே சோகை கையிலே.
உன்னை வைத்து காதல் காதல் சொல்வது
இந்த பாரு.
மாறு வலிக்குதா? மாறு வலிக்குதா? மாறு வலிக்குதா?
இரவுக்கு பகல் அழகு, கடலுக்கு கப்பல் அழகு, இந்த அனிதாவுக்கு தொப்புள் தானே.
கவிதை எதை பார்த்தாலும் கவிதை வந்துடும் அவனுக்கு.
சுகம்.
ஆண்டவன் தொப்புல ஒரு பொம்பளை மாதிரியே வச்சுக்க.
உனக்கு பொம்பளை இல்லாத வேற யாரு?
ஆமாடா, அவ பொம்பளை தான்.
அவ பொம்பளை இல்லாத வேற யாரு? அடா பாவி,
உன்னோட கட்டான உடலை பார்த்தவுடன் என் கஜபதங்கள் துடிக்கிறது. உன் கட்டான உடலை பார்த்தவுடன் உன் இடுப்பில் கை வைத்து இறுக்கி அணைக்க வேண்டும். இரு உடல் ஓர் உடலாக்க வேண்டும். உன் உதட்டில் உள்ள நீரை நான் உறிஞ்சி எடுக்க வேண்டும். இதுதான் என்னுடைய ஆசை. வார்த்தை அதெல்லாம் ஏது நம்மளுக்கு
ஜென்மத்தில் சூட்டு வந்தே கிடையாதா? அச்சாளுக்கே கிடையாது. வாங்கி இப்படி துவச்சி இப்படி போட்டுடுறேன்.
தொடங்கத்தா நீ அடிக்கிறீங்க வாட்டி
ஆ ஆ
அடிக்கிறீங்களா? அங்க வாடா.
ஏய் மரியாதையா சொல்றேன்.
என்னடா கராத்தாலாம் காட்டுறேன் என்னடா கராத்தா
ஆ அம்மா
வாங்க முடியல.
ஆ ஆ வாங்குறான்டா வடிவேல் மாதிரியே வாங்குறான்டா அவன். யார் அடிச்சாலும் கம்முனே இருக்கிறான்டா.
ஏந்திரா ஏந்திரா
எத்தனை அடி வேண்டுமானாலும் எடுத்துக்கொள். அத்தான் என்று ஒரே ஒரு வார்த்தை. உன் இன்ப வெள்ளத்தில் ஈடோடி ஓடோடி வந்திருக்கிறேன். உன் முறை மாமன்
வா கையறா கையறா முறை மாமன் என்ன சிரிக்காத சீர் காட்டுறேன் சிரிக்காத.
வாடி.
ஐயோ
வா,
ஏய்
லொட்டுக்கும் அப்படியே போடுவேன்.
அடி வாங்கிக் கொள்வேன்.
ஆ
உனக்காக எதையும் செய்வார்.
எனக்காக
இந்த ராஜபாண்டி ஒரு பெருமை ஆசை வைத்துட்டான், அதை அடைந்தே தீரும்.
ஆ நீ நீ யாரா அடி போற போ போற இப்போ என்ன
வாடி. ஏய், ஈரோடு பதினான்கு லோகத்திலும் அடுத்தவன் விதியை குறிப்பவன் இந்த ராஜபாண்டி.
நீ நீயா?
எனக்கு விதி குறிப்பவனா?
ஆமாண்டா.
உங்களை வென்று கொன்று இந்த உதயபுரி நாட்டை மணிமுடி சுட்டிக் கொள்ளப் போகிறேன்.
ஆ
யாரு
நீ
ஆள பிறந்தவன்,
நீயா?
நீயா
வாழ பிறந்தவன், சாக பிறந்தவன் அல்ல.
நீயா?
வா கண்ணே வா.
ஏண்டா என்ன எங்கத்தான் வாங்கி கிடக்குற இதெல்லாம் உங்க வாரி கொடுக்கத்தலாம்.
எத ஆனந்தே ஆனந்தே,
ஆ ஆ இது வருவேன் வாங்கக்கூடாது.
அனிதா அனிதா
பார்த்தாரு பார்த்தாரு பாடக்கூடாது.
அனிதா அனிதா, ஏய் ஏரா சலோமியா
எங்க ஆ எல்லாம் பார்க்கலாம் கொடுத்த வண்டியா
சலோமியா
போடு போடு நாலு அடி போடு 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 குமுறு குமுறு. இனிமேல் இவனை
ஏய்
போடா.
எங்க தலையை பிடிச்சி போடுவாடா நெகத்தை முதல்ல கை உடையடா கை தெரியுடா கட்ட மாட வச்சு எப்பா
விட்டு பிடிக்கால. இருங்க இருங்க, கால் வாசி இருங்க.
தம்பி உதயகுமார், எந்த ஒரு குழந்தையும் பிறக்க வந்து நல்லவனாகவும் கெட்டவனாகவும் பிறப்பது கிடையாது.
கம்னுது.
அவரவர் சூழ்நிலைக்கு தகுந்தா போல் நல்லவனாக கெட்டவனாக நான் கெட்டவன்.
எல்லாம் சாம்போ தான் திருந்துறாங்க.
உதயவரி நாட்டை கண்ணீர் சிந்திய செல்வங்களாக்கிவிட்டோம். எவன் ஒருவன் கட்டிய மனைவிக்கு துரோகம் நினைக்கிறானோ, பெற்றெடுத்த பிள்ளை வளர்த்த பாசம் தான் சிறந்தது.
வளர்த்த பாசம் தான் சிறந்தது.
உண்மைதான்.
அநியாயமா எங்க அப்பா உன்னை வளர்த்தாரு,
தந்தையை கொலை செய்து விட்டான்.
தம்பி என்று வாராமல் உன்னை அடித்து பார்த்தது உண்மைதான்.
ஜாட்டி எடுத்து வாட்டினேடா பாவி. அது மட்டும் கிடையாது.
நான் வாழ்வதற்கு அருகதையற்றவன்.
உண்மைதான்
நாம் குலதெய்வத்தை வணங்காத காரணத்தினால் உதயபுரி நாடு கண்ணீர் சிந்திய செல்வங்களாக்கி என்னை போல் இல்லாமல் அடுத்த பிறவில் உதயவர்மன் உதயபுரி நாட்டை எப்படி அரசாட்சி செய்தோம், சீரும் சிறப்போடு அரசாட்சி செய்தோம்.
உண்மைதான் அண்ணா.
அது மட்டும் கிடையாது, என்னுடைய உடம்பிலிருந்து என் உயிர் பிரிய போகிறது.
ஆகட்டும் அண்ணா. என்னண்ணா? உண்மைதான்.
எனது கடைசி ஆசை அடுத்த பிறவி ஒன்று இருந்தால் அனிதா வயிற்றில் மகனாக பிறக்க வேண்டும்.
என்னண்ணா சொல்லுண்ணா. என்ன?
ஏய் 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 இல்ல இல்ல, அவன் ஏன் பிறக்கணும்னு சொல்றான் கேளு.
நீ தான் பிறக்க தெரியும், உனக்கு கருவிலேயே காலி பண்ணா. ஏன் என்ன
ஏன்னா அவன் புட்டி பால் குடிக்க மாட்டானா.
வேற என்ன பால்?
ஆமா ஆமா,
ம்
வேற என்ன பால்?
இதுவரைக்கும் நான் குடித்தது
பாத்தியா?
ஆ கள்ளிப்பால் ஊத்துறா உனக்கு, வாடா பிறந்தனா கூட.
அது கூட நீ தந்தால் நான் ஏற்றுக்கொள்வேன் உன்னுடைய கரத்தினால்.
அடா பாவி. போய்
அம்மா
போடா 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 போடா.
சேருண்ணா போனா.
இல்ல இல்ல, இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்?
நீங்க குலதெய்வத்தை ஒழுங்கா வேண்டல. அதான் நீங்க என்ன பண்றீங்க, நேரா குலதெய்வத்தை போய் பாக்குறீங்க, அம்மனை பாக்குறீங்க, சாதாரணமா காலில் வீறுங்க, ஆசீர்வாதம் பண்றீங்க.
உண்மைதான் ஐயா.
இவங்க ரெண்டு பேரும் கல்யாணத்தை பண்ணி வைக்கிறேன், ஓகேவா?
ஆகட்டும் ஐயா. வார்த்தை கேட்டு இப்போதே செல்லுகிறோம் குலதெய்வத்துக்காரி.
அது ஆகட்டும், வாங்க போலாம்.
அம்மா தாயே.
ஆயி மகமாயி ஆயிரம் கண்ணுடையாள் நீலி திரிசூலி நீங்காத பொட்டுடையாள் சமயபுரத்தாலே சாம்பிராணி வாசகியே சமயபுரத்தை விட்டு சடிதியிலே வாரும் அம்மா. ஆகி மகமாகி மறி மந்திர சேகையிலே ஆரி உமையானவரே தாடி மறிமுத்து. ஆகி மகமாகி மறி மந்திர சேகையிலே ஆடி உமையானவரே தாடி மாரிமுத்து. சிரமு பேதரமா சிவலிங்க பாறையிலே உடுகை பிறந்தரமா உத்ராஜ பூமியிலே பம்பை பிறந்தரமா பலிகமா மண்டபத்தில் ஆகி மகமாகி மந்திர சேகையிலே ஆடி உமையானவரே தாடி மாரிமுத்து. பரிகாசம் செய்தவரை பதபதைக்க வைத்திடுவாய். பரிகாசம் கேட்டு விட்டால் பக்கத்துணை நீ இருப்பாய். வேர் காட்டும் பிள்ளைகளை நீ காட்டும் முத்திரையை நான் பார்த்து காத்திருவாய், நான் பார்த்து வந்திருவாய். ஆடி மகமாயி மரி மந்திர சகையிலே ஆடி உமையான வாழையா தாடி மாறி முத்தி. குழந்தை வருந்துவது உன் கோவிலுக்கு கேட்கலையோ, மைந்தர் வருந்துவது உன் மாளிகைக்கு கேட்கலையோ. ஏழை குழந்தை அம்மா எடுத்தோர்க்கு பாலனம்மா, உன் காலினை பணிந்து தயவுடனே காரும் அம்மா. கத்தி போல் வேப்பிள்ளையா காளியம்மன் மகத்துவமா.
கட்டிப்பால் வேப்பிலையா காளியம்மன் மருத்துவமா.
எட்டி போல் வேப்பிள்ளையா இதரையின் அருமருந்தா வேப்பிலையில் குடியிருக்கும் விதைகளை ஆதரிப்பாய். ஆத்தா மரம் இறங்கி எரலையே நீ இறங்கி எரலையே நீ இறங்கி ஆகி மகமாகி மறி மந்திர சேகையிலே ஆகி உமையானவானே அந்த ஆடி மாறி முத்தி.